நான் முன்னமே சொல்லியிருந்த மாதிரி தான் நேர்த்திக்கடனுக்காக பக்தர் அவங்க எடுத்துகிட்டு வந்த தங்க கண்மலர். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இன்னைக்கு அவங்க தங்க கண்மலர் எடுத்துகிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் தெரியும். கரெக்டாக சாமிக்கு கணக்கச்சிதமாக பொருந்தி இருக்கு அந்த தங்க கண்மலர். எப்படி அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, இதுதான் கடவுளுடைய செயலுங்கிறது. அவங்க எடுத்துகிட்டு வராங்கன்னு எனக்கும் தெரியாது, என்ன அளவுங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. அவங்க எப்படி போய் நகைக்கடையில் செஞ்சு வாங்கினாங்க என்னன்னு தெரியல. அந்த நகைக்கடை பில்லு கூட அங்கே தான் இருக்குது, நமக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் தங்க கண்மலர் பாருங்கள், கணக்கச்சிதமாக அம்பாளுக்கு பொருந்தி இருக்குது. இதுதான் தெய்வத்துடைய ஒரு சமிக்கை, தெய்வத்துடைய ஒரு சாநித்தியம். அந்த பக்தருடைய மனசு போலயே அவங்க என்னன்னைக்கு நல்லா இருக்கணும். நான் இப்போ அம்பாளுக்கு அந்த தங்க கண்மலரை சாத்துறேன். பார்க்கவே எனக்கு பிரமிப்பாக இருக்குது. அம்பாளுடைய அந்த நேத்திரங்களை பாருங்கள். அம்பாளுடைய அந்த நேத்திரம், தங்க நேத்திரம் அப்படியே பல பலன்னு ஜொலிக்குது. எனக்கே பார்க்க கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சாமி கண்ணு. நம்ம இடத்துக்கு வரக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க உங்கள் சாமிக்கு கண்ணு தான் அழகுன்னு சொல்லி. அந்த தங்க கண்மலர் அப்படியே இந்த கெண்டை மீன் மாதிரி அழகாக நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. அம்பாளுக்கு கணக்கச்சிதமாக பொருந்திருக்கு. பார்த்து நீங்களும் சேவிச்சுக்கோங்க.